அஸ்ஸலாமு அலைக்கும். இஃப்தியாருக்கு ஒரு ஹரிரா ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஹரிரா வந்து 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கோம். 10 பாதாம் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னையே ஊற வச்சுட்டேன். ஒரு கைப்பிடி பாஸ்மதி அரிசி இதுவும் சேர்த்து ஊற வச்சுட்டேன். முந்திரி மட்டும் ஊற வைக்கல, அதை அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு 10 முந்திரி, இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. இப்போ வந்து இது மூணும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து பால் காய்ச்சி அது உள்ள கலந்துக்கலாம். நல்லா பாதாம் வந்து உரிச்சிக்கிட்டேன். இதில் வந்து முந்திரி கொஞ்சம் கழுவி போட்டுக்கலாம். அரிசி வந்து இது பூரா போட்டுக்கலாம். நல்லா ஊறி இருக்கிறதால நல்லா சீக்கிரமாக அரைப்படும். இல்லை இன்னொன்று தேங்காய் வந்து இருந்தால் தேங்காவும் சேர்த்து அரைக்கலாம். நான் தேங்காய் போடல, தேங்காய் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முந்திரி வந்து கழுவி போட்டுக்கலாம். அடுப்பத்தை வச்சு பால் வச்சிட்டேன். இது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது பால். இல்லை வேணும்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை உங்களுக்கு நல்லா கெட்டியாக வேணும்னா அப்படியே விட்டுடலாம். நான் கொஞ்சம் தண்ணி தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா ஒரு 4-5 பேர் நல்லா சாப்பிட்ற மாதிரி. இப்போ செஞ்சு வச்சிட்டாக்கா நம்ம நோங்கு திறக்கும் போது நல்லா ஜில்லுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் பால் நல்லா பொங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம இப்போ இந்த பாதாம் முந்திரி அரிசி அரைச்சி வச்சுருக்கிறது ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து அது நல்லா வேக வேக நல்லா சூப்பராக இருக்கும். இது கூட வந்து நெய் போட்டு கொஞ்சம் நட்ஸு போட்டு தாளிச்சும் போடலாம். அப்படியே நாங்கள் இந்த வெயிலுக்கு குடிக்கிற மாதிரி இருந்தாக்கா கொஞ்சம் பாதாம் பிசனும் சப்ஜா விதையும் கலந்து குடிச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நோம்புக்கு இது சர்பத் கூட சாப்பிட்றதால இதை அப்படியே சாப்பிட்லாம். நல்லா இப்போ திக்காயிடும் நல்லா. இந்த மாதிரி இடியாப்பம் இருந்தாலும் இடியாப்பத்து கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் முதல்ல இடியாப்பத்து கூட செய்வோம், நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து இந்த அரிசி போட்டோம்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனாக்கா கொஞ்சம் கெட்டி ஆகிடும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ இனிப்போ அவ்வளோ சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நல்லா சூப்பராக ஹரீரா ரெடி ஆகிடுச்சு. நட்ஸு கொஞ்சம் நிறையா இருந்தால் நெய் போட்டு தாளிச்சியும் போட்டுக்கலாம். போதும், நல்லா செம்மையாக பாருங்கள்.
இப்போ செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நல்லா ஜில்லுன்னு இருக்கும் நோன்பு திறக்கும் போது குடிக்கிறதுக்கு. ஹரிரா ரெடி. நல்லா ஜம்முன்னு ரெடியாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்தஹு.